الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: لا تسبوا أصحابي، فلو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفه. رواه البخاري أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உம்மத்தினுடைய முதல் பிரிவினர் சஹாபாக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழமைக்காக தேர்ந்தெடுத்த கூட்டம் என்பதாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். அல்லாஹு தஆலா இவர்களை தேர்ந்தெடுத்தான் என்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ் ஏன் தேர்வு செய்தான் என்பதை அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய நடத்தையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். நபி அவர்கள் இந்த சஹாபாக்களை எவ்வளவு நேசித்தார்கள் எவ்வளவு நேசித்தார்கள் என்று சொன்னால், ஒரு சமயம் இவ்வாறு சொன்னாங்க, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களை, என்னுடைய தோழர்களை நீங்கள் வசைவாடாதீர்கள், திட்டாதீர்கள். ஏனென்று சொன்னால், ஃபலவ் அன்ன அஹதகும் அன்ஃபக மித்லு உஹுதின் தஹபன், ஒரு மலையளவு தங்கத்தை உங்களில் ஒருவர் சதகா செய்தாலும், அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்டாலும், மா பலக முத்து முத்து அஹதிஹிம், அவர்கள் செலவழித்த, என்னுடைய தோழர்கள் செலவழித்த ஒரு கைப்பிடி அளவு சதகாவிற்கு கூட அது ஈடாகாது. தொடர்ந்து நபி அவங்க சொன்னாங்க, வலா நசீஃபஹு, ஒரு கைப்பிடி அல்ல, அதிலும் குறைத்து அரை கைப்பிடி அளவு அவர்கள் சதகா செய்தாலும் உங்களுடைய தர்மம் உஹது மலை அளவு இருந்தாலும் அதற்கு நிகராக ஆக முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்குண்டான பெரிய காரணம் என்னவென்றால், நபி அவர்களுடைய தோழமையிலிருந்து தன்னை பண்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியத்தை இந்த உலகிற்கு காட்டி சென்றார்கள். கயாமத்து வரைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களும் முன்மாதிரியான ஈமான்தாரிகள் என்று பார்க்கும் பொழுது சஹாபாக்கள் தான் அடையாளம் காட்டப்படுவார்கள். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் இவ்வாறு சொல்லுவான், ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பி, ஈமான் கொள்வதாக இருந்தால் இதோ இந்த சஹாபாக்களை போன்று ஈமான் கொள்ளுங்கள். அமினு கமா ஆமனன் நாஸ், நீங்கள் ஈமான் கொள்வதாக இருந்தால் இந்த மக்களை போல ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சஹாபாக்களுடைய ஈமானிற்கு, மார்க்கத்தினுடைய வலுவிற்கு, மார்க்கத்தினுடைய உறுதிக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னா உதாரணத்தை காட்டி நமக்கு விளக்குகிறான், அவர்களை போன்று நீங்கள் வாழுங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் இந்த தீனுக்காக வெறும் நேரத்தை மட்டும் செலவழிக்கவில்லை, அவர்கள் தங்களுடைய காசு பணங்களை மட்டும் செலவழிக்கவில்லை, அல்லாஹ்விற்காக கொடுக்க வேண்டிய கடைசி ஒன்று உயிராக இருந்தாலும் அதை கொடுத்து விட்டு மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய சஹாபியினுடைய சம்பவம் ரொம்ப பிரபல்யமானது. எதிரிகள் மூலமாக அவர்கள் சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டு அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த நேரத்தில் சத்தியமிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள், ஃபுஸ்து வரப்பில் கஅபா, கஅபாவுடைய இரட்சகனின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நான் வெற்றி அடைந்து விட்டேன். கொலை செஞ்சவனுக்கு ஒண்ணுமே புரியல, கொலை செஞ்சவனுக்கு ஒண்ணுமே புரியல. உன்னை கொலை செஞ்சு நான் தானே வெற்றி அடைஞ்சிருக்கிறேன், உன்னை கொலை செய்து நான் தானே வெற்றி அடைஞ்சிருக்கிற, நீ எப்படி வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்ற. என்ன ஆகும்னு சொன்னா அவனுடைய சிந்தனையில் இந்த வார்த்தை அப்படியே என்ன ஆகும்னு சொன்னா தூண்டிக்கொண்டே இருக்கு. மற்றவர்களிடத்துல, முஸ்லீம்களிடத்துல அல்லது வேறு சில தோழர்களிடத்துல போய் கேட்கிறாரு, என்ன நான் கொன்றேன் அவன் வெற்றி அடைஞ்சிட்டான்னு சொல்றாரு. அப்ப அவருக்கு சொல்லப்பட்டதா, முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல அல்லாஹுடைய தீனுக்காக யார் கொலை செய்யப்படுகிறாரோ அவர்களை பொறுத்த வரைக்கும் அவன் வெற்றி அடைந்தவன். ஆய்வு செய்தான், கொலை செய்தவன் முஸ்லீமாக மாறினான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் நேர்வழி காட்டியது சமூகத்திற்கு, அவர்களுடைய மரணமும் நேர்வழி காட்டியது. அவருடைய வாழ்க்கையும் ஒளிமயமானது, அவருடைய மரணமும் ஒளிமயமானது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போல நாம் பார்க்கிறோம், இந்த முஹர்ரம் மாதம் என்று வந்து விட்டாலே இந்த முஹர்ரம் மாதம் பல்வேறு விதமான தியாகங்களுக்கு சொந்தமான மாதம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்து அடக்கம் செய்யப்பட்டு ஷஹீதாகி அடக்கம் செய்யப்பட்ட மாதமும் கூட இந்த முஹர்ரமுடைய மாதம் தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார் நல்லடியார்களே, முஹர்ரம் ஒன்று பிறக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத், அவர்களுடைய மரணம் நம்முடைய நினைவுக்கு வர வேண்டும். அவர்கள் இந்த உலகத்துல நீதமான ஆட்சியை கிட்டத்தட்ட உலகத்துல மிகப்பெரிய பரப்பளவுல என்ன செய்யறாங்க, ஆட்சி செய்யறாங்க. ஆட்சி என்று வந்தால் உமரை போல ஆட்சி செய்ய வேண்டும் என்று பின்னால் வந்த இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இனி கியாமத்து வரைக்கும் வாழக்கூடிய மக்களுடைய நாவால் சொல்லப்பட தகுதி பெற்றவர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்து சென்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க சொன்னா, ஒரு நபரால் கொலை செய்யப்படுறாங்க. ஒரு அடிமையின் மூலமாக கொலை செய்யப்படுறாங்க. அபு லுலு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபரின் மூலமாக கொலை செய்யப்படுறாங்க. அவன் முஸ்லீம் கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொலை செய்யப்பட்ட பிறகு அவர்கள் முதல்ல என்ன தெரியுமா யோசிக்கிறாங்க? அவர்கள் பார்த்தது, நான் கொலை செய்யப்பட்டு நான் இப்ப கத்தியால குத்தப்பட்டிருக்கேன். துல்ஹஜ் இருபத்தி ஆறு அன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவர்கள் கத்தியால குத்தப்படுறாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையில இமாமத்துக்காக வரும் பொழுது இமாமத்துக்காக நின்று தொழ வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க சொன்னா அவன் கத்தியால என்ன செய்யறான், குத்துறான். ஆறு குத்துகளை குத்துறான். ஆறு குத்துகளை குத்தி என்ன செய்யறான்னா அவர்களை காயப்படுத்துகிறான். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, மீதமுள்ள தொழுகையை பூர்த்தி செய்து முடிக்கிறாங்க. அதற்கடுத்து என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, என்னை கொலை செய்தவன் யார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடுவாங்க. சொல்லப்படுது, உங்களை கொலை செய்தவன் வேறு யாரும் இல்ல, அபூ லுஅ்லு முகைரத் இப்னு ஷுஅபாவுடைய அடிமையாக இருக்கக்கூடிய அவன் தான் உங்களை கொலை செஞ்சிருக்கிறான். சொன்னாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு முஸ்லிமுடைய கையால் நான் கொலை செய்யப்படாமல், யாருடைய கையால் கொலை செய்யப்பட்டிருக்கேன், முஸ்லீம் அல்லாத ஒரு நபருடைய கையால் கொலை செய்யப்பட்டிருக்கேன்னு சொன்னால் நான் உண்மையில் என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னால் ஷஹாதத்துடைய அந்தஸ்தை அடைந்திருக்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயிர் போகக்கூடிய அந்த தருணத்திலும் கூட அவருடைய சிந்தனையில் இருந்தது என்ன அப்படின்னு சொன்னா ஷஹாதத் அப்படிங்கிற உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்குண்டான வழிகளை தேடினார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கக்கூடிய ரொம்ப பிரபல்யமான துவா. இமாம்கள் என்ன செய்வாங்க, அடிக்கடி தங்களுடைய அந்த துவாக்கள்ல சேர்த்துக் கொள்ளக்கூடிய துவா என்ன, அவங்க கேட்ட துவா, யா அல்லாஹ் எனக்கு நீ ஷஹாதத்தை கொடு, அதுவும் மதீனாவில் வைத்துக் கொடு, ஷஹாதத்தை கொடு, அதுவும் மதீனாவில் வைத்துக் கொடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சா, அதே விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்தா, ஷஹாதத்தையும் கொடுத்தான், மதீனாவிலேயே கொடுத்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி உலகத்துல நிறைய நிகழ்வுகள் இந்த உலகத்துல தொடர்ந்து எவ்வளவு நிகழ்ந்தாலும் எல்லாத்துக்கும் மேல எல்லாத்துடைய உள்ளத்தையும் ரணப்படுத்தக்கூடிய வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன் ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத். கர்பலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம், நபியினுடைய குடும்பத்தார்களுக்கு நடந்த அநியாயம், நபியினுடைய குடும்பத்தார்களுக்கு செய்யப்பட்ட துரோகம். ஹிஜ்ரி அறுபது கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சம்பவம் இந்த உலகத்துல நிகழுது.
ஒரு நீண்ட சம்பவம். ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியினுடைய ஆறு வருடங்களுக்கு பிறகிலிருந்தே அரசியல் குழப்பங்கள் எல்லா இடத்திலும் ஆரம்பமாகுது. அந்த குழப்பத்தினுடைய உச்சகட்டம் என்ன ஆகுதுன்னு சொன்னா ஹரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு என்ன ஆகுது, ஆட்சிகள் எல்லாமே கைமாறுது. ஹலீஃபாக்களுடைய ஆட்சிகள் இல்லாம என்ன ஆகுது, அரசாட்சி முறை அப்படியே என்ன ஆகும்னு சொன்னா தலை தூக்க ஆரம்பிக்குது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்துல கூஃபாவாசிகள் சிலர் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவுக்கு அழைக்கிறாங்க. நீங்க இங்க வந்துருங்க, இங்க வந்துட்டா நாங்கள் உங்களை ஆட்சியாளர்களாக தேர்வு செய்கிறோம், எங்களுடைய ஆட்சியாளராக உங்களை நாங்க தேர்வு செஞ்சுக்கிறோம் என்பதாக ரொம்ப என்ன செய்யலாம் வற்புறுத்தி கூப்பிடுறாங்க. ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் போறதுக்கு உண்டான எந்த விதமான எண்ணமும் கொள்ளல. ஆனால் கூஃபாவாசிகளுடைய வற்புறுத்தலின் பேரில் அவங்க கிளம்புறாங்க. கிளம்புவதற்கு முன்பாகவே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல முஹம்மது இப்னுல் ஹனஃபியா நபி ஸல்லல்லாஹு அதாவது ஹரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறந்த இன்னொரு ஹனஃபியா அப்படிங்கிற பெண் மூலமாக பிறந்த மகன், இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹரத் ஹுசைனை தடுக்கிறாங்க. வேணா, கூஃபாவாசிகள் துரோகிகள், கூஃபாவாசிகள் உங்களை ஏமாத்திடுவாங்க, தயவு செஞ்சு போயிடாதீங்க, தயவு செஞ்சு போயிடாதீங்க, கூஃபாவுக்கு போயிடாதீங்க. அவர்களுடைய தன்மையாகத்தான் இதை நாம தொடர்ந்து பார்த்து கொண்டு வர்றோம். ஆனாலும் கூட இவர்களுடைய தெளிவான கடிதம் கிடைத்ததின் பேர்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பிட்டாங்க. பயணத்தில் கிளம்பி போறது போயிட்டே இருக்கிறாங்க. வழியிலே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தன்னுடைய சிறிய தந்தையின் மகனார் முஸ்லிம் பின் அகீல் அவர்கள் மூலமாக கூஃபாவாசிகளுடைய நிலைமையை பார்த்துட்டு வர சொல்லி அவர்களை முன்னால் அனுப்பிச்சிடறாங்க. முஸ்லிம் பின் அகீல் கூஃபாவுக்குள்ள நுழையிறாரு. கூஃபாவுக்குள்ள நுழைஞ்சா பயங்கரமான வரவேற்பு, பயங்கரமான வரவேற்பு. எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவர்களிடத்துல பையத்தும் செஞ்சுட்டாங்க. எதற்காக? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல பையத்து செய்வதற்காக இவரையும் ஏற்றுக்கொண்டாங்க. கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் பேர் என்ன செய்யறாங்கன்னா பையத்து செய்யறாங்க. இந்த தகவல் எங்க கிடைக்குது அப்படின்னு சொன்னா அன்றைய நேரத்தில் இந்த மேலிடத்துக்கு போது உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த சமயத்துல உபைதுல்லாஹ் இப்னு யசீத் அப்படிங்கிற ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு அநியாயக்காரன் கூஃபாவின் மீது சாட்டப்படுறான். கூஃபாவுக்குள்ள அவன் வந்த உடனே முதல்ல செஞ்சது முஸ்லிம் பின் அகைல் அவரை கொலை செய்யணும். முஸ்லிம் பின் அகைல கொலை செய்யறான். முஸ்லிம் பின் அகைலுடைய கொலை செய்தி ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த தோழர்களுக்கும் கிடைத்தவுடன் ஹரத் கூட இருந்த தோழர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா சொன்னாங்க, இதற்கு பழிக்கு பழி வாங்காமல் நாம இங்கிருந்து போகக்கூடாது, எப்படியாவது என்ன செய்யணும், இங்கிருந்து மறுபடியும் மதீனாவுக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது, கூஃபாவுக்கு போற இதற்கு பழிக்கு பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு கிளம்பி போறாங்க.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப நிலைமை என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, காதிசியா அப்படிங்கிற அந்த இடத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் போறாங்க. போனா ஹர்ப் இப்னு யசீத் அப்படிங்கிற ஒரு நபர் ஆயிரம் பேர் கொண்ட படையோட ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, உன்னிடத்துல பேசுவதற்கு எனக்கு எதுவும் கிடையாது, என்ன செய்யணும், என்னை விட்டுரு, நான் என்ன செய்யணும், நேரா அதற்கு போய் என்ன நடந்திருக்கோ அந்த நிகழ்வை பார்க்கறதுக்காக நான் போகணும். அவர் சொன்னாரா, எனக்கு கட்டளையிடப்பட்ட ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களையும் உங்களுடைய தோழர்களையும் கைது செஞ்சு இப்னு ஜியாதுக்கு முன்னாடி கூட்டிட்டு போ. சொன்னாங்க, இப்னு ஜியாத் மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை நிகழ்த்தி இருக்கிறான், அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த ஹர்ப் இப்னு யசீத் அப்படிங்கிற யாருன்னு சொன்னா ஒரு கூஃபாவை சார்ந்தவர். அவனை பார்த்து சொன்னாங்களா, நான் கூஃபாவிற்கு வருவதற்கு முன்பாக என்னை வா வா வான்னு சொல்லி இத்தனை தடவை என்னை நிர்பந்தப்படுத்தி அழைத்து விட்டு இப்பொழுது நீங்கள் ஏன் ஏமாற்றி தருகிறீர்கள்? அவன் சொன்னாரா ஒரே வார்த்தை, இந்த போர் செய்யணுங்கிற எண்ணத்தை கைவிடுங்க, இல்லை என்றால் உங்களை கொலை செய்து விடுவேன். நவுதுபில்லா. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அந்த சமயத்துல அழகான ஒரு வார்த்தையை சொன்னாங்களா, சஅம்தி வமா பில் மௌத்தி ஆருன் அலல் ஃபதா. நான் படையெடுத்து கிளம்பிட்டேன், ஒரு வாலிபருக்கு ஒரு வாலிபருக்கு மரணம் என்பது, அதுவும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு முஸ்லீமாக இருந்து மரணிப்பது அப்படிங்கிறது எந்த விதத்திலும் குறையுள்ள விஷயம் கிடையாது. நான் சண்டையிட்டு மடிவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதாக சொல்லி என்ன செய்றாங்க, தங்களுடைய அந்த கூட்டத்தார்களை வழிநடத்திட்டு ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு போய்கிட்டே இருக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப என்ன ஆகுது, கொஞ்சம் தூரம் கடந்து போறாங்க. இப்போ கர்பலா அப்படிங்கிற இந்த மைதானம் முன்னாடி வருது. கர்பலா அப்படிங்கிற இந்த மைதானம் முன்னாடி வருது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்த எழுபத்தி ரெண்டு ஆண்கள் இருக்கிறார். எழுபத்தி ரெண்டு ஆண்கள், அதே போல அது அல்லாத பெண்களும் இருக்கிறார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப என்ன ஆகுது, அந்த இடத்துல நிலைமையே தலைகீழாக மாறுது. கர்பலாவுல அந்த நிலை அப்படியே தலைகீழாக மாறுது. ஹிஜ்ரி ஹிஜ்ரி அறுபது முஹர்ரம் இரண்டாம் நாள் கர்பலா அப்படிங்கிற அந்த மைதானத்துக்கு வந்து நிக்கிறாங்க. வந்து நின்ன பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த இடத்துல உமர் இப்னு சஅத் அப்படிங்கிற ஒரு நபரின் மூலமாக அவ ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவரிடத்தை பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அனுப்பப்படுறாங்க. அந்த போருடைய மைதானத்துக்கு உமர் இப்னு சஅத் வந்து நிற்கிறான். உமர் இப்னு சஅத் வந்து நின்று அவங்கள்ட்ட பேசும் பொழுது ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மூணு விஷயத்தை சொன்னாங்க. இப்ப இப்னு ஜியாதுக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பதற்கு தயாராக இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, இப்னு ஜியாதை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு அநியாயக்காரன். அநியாயத்துக்கு துணை போதல் அப்படிங்கிறதுக்கே இது எந்த விதத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எந்த விதத்திலும் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால என்ன அப்படின்னு சொன்னா ஒரு மூணு விஷயத்த சொல்றாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, நான் ஏதாவது ஒரு இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள போயிடுறேன், நான் இங்கிருந்து என்ன செய்யறேன்னு சொன்னா இஸ்லாமிய நாட்டுக்குள்ள போயிடுறேன், போய் அங்கு போய் நான் என்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொள்றேன். இது முதலாவது ஆப்ஷன். ரெண்டாவது, இங்கிருந்து மீண்டும் நான் மதீனாவுக்கு திரும்ப சென்ற சென்றேன். இந்த ரெண்டுக்குமே அனுமதி கொடுக்கலையா, ஒரே ஒரு விஷயம் செய்ய, என்னன்னு சொன்னா என்னடா என்ன அப்படின்னு நேரா யசீதுட்ட கூட்டிட்டு போங்க, யசீதை சந்திக்க வைங்க. யசீதை சந்திக்க வைத்து யசீத் இடத்துல நான் பேசணும்னு ஆசைப்படுறேன், யசீத் இடத்துல நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் அவன் சொன்னானா, இந்த மூணையுமே நான் ஏத்துக்க மாட்டேன், ஒன்னே ஒண்ணு, ஹுசைன் எனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், ஹுசைன் எனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குடும்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நீதத்தை நிலைநாட்டுவதற்காக உருவாக்கினானோ, எந்த குடும்பத்தை அல்லாஹ் நீதத்தை நிலைநாட்டுவதற்காக தயார்படுத்தினானோ, எந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த முழு உலகத்திற்குடைய அநியாயங்களை அழிப்பதற்காக அல்லாஹ் உருவாக்கினானோ, அந்த நபியினுடைய குடும்பத்தை சார்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன் ஹுசைன் எப்படி இதுக்கு ஒத்து போவார்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, நான் இதுக்கு ஒத்து போக மாட்டேன். இப்ப என்ன செய்யறான்? அடுத்த கட்ட நடவடிக்கையாக அதே கர்பலாவுடைய மைதானத்துல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே போருக்கான விஷயங்கள் தயாராக ஆரம்பிச்சிருச்சு. ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சமயத்துல அந்த இடைப்பட்ட அந்த நாட்கள் முஹர்ரம் ரெண்டுல இருந்து முஹர்ரம் அந்த ஒன்பது நாட்களுக்கு இடையில நிறைய விஷயங்களை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அங்க பாக்குறாங்க. அதுல ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கடைசி நாள் முஹர்ரம் பத்தாவது நாள் அல்லது ஒன்பதாவது நாள் தூங்கி எந்திரிக்கிறாங்க. தூங்கி எந்திரிக்கும் போதே சிரிச்சுக்கிட்டே எந்திரிக்கிறாங்க. தூங்கி எந்திரிக்கும் போதே சிரிச்சுக்கிட்டே எந்திரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே எந்திரிச்ச உடனே கேட்டாங்களா பக்கத்துல அவங்களுடைய சகோதரி ஜைனப் கேட்டாங்களா, ஏன் சகோதரி எதற்காக நீங்க இப்ப சிரிச்சுக்கிட்டே எந்திரிக்கிறீங்க, என்ன விஷயம் சொன்னாலா, கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்தேன், கனவுல நபியை பார்த்தேன். என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஹுசைனே உன்னை கூட்டிட்டு போகிறதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு எனக்கு ஷஹாதத்துடைய நாள் என்பதாக சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோசிச்சு பாருங்க, அவர்களுடைய ஷஹாதத் முன்னாலேயே அறிவிப்பு செய்யப்பட்டுருச்சு. அவருடைய ஷஹாதத் முன்னாலே அறிவிப்பு செய்யப்பட்டுருச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த குடும்பத்தை சார்ந்த யாரையுமே விட்டு வைக்கல, யாரையுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் கொலை செய்யறாங்க. கடைசியாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடிபட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ப அடுத்து இவங்க மட்டும்தான் நிக்கிறாங்க. இந்த நேரத்துல ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய கடைசி மகன், தன்னுடைய கடைசி மகன் அப்துல்லா, ரெண்டு வயசு பையன், அப்துல்லா ரெண்டு வயசு பையன். இப்ப என்ன செஞ்சாங்களா, அந்த பெண்கள் எல்லாம் கூடாரத்துக்குள்ள அமர்ந்திருக்கிறாங்க. சொன்னாங்களா, அப்துல்லாவை கொஞ்சம் கொடுங்க, அப்துல்லாவை கொஞ்சம் கொடுங்க, நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன். என்ன செய்யறாங்க, அப்துல்லா அந்த சிறு குழந்தைய கையில எடுத்து ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முத்தம் கொடுக்கறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா அவங்கள பிடிக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அப்துல்லாவுடைய அந்த கழுத்துல என்னாச்சுன்னு சொன்னா அப்படியே குத்தி கிழிச்சு அப்படியே அப்துல்லா அந்த குழந்தையுடைய அந்த தலை அப்படியே சாஞ்சிருச்சு. குழந்தையுடைய அந்த தலை சாஞ்சிருச்சு, கையில் அப்படியே ரத்தம் விழுந்துருச்சு. அந்த ரத்தத்தை அப்படியே எடுத்து வானத்தை நோக்கி உயர்த்தி சொன்னாங்களாம், யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த ரத்தம் என்னுடைய குடும்பத்துடைய இந்த ரத்தம் எல்லாம் உனக்கு முன்பாக வைக்கிறேன். நான் என்ன செய்யறேன்னு சொன்னா அநியாயத்துக்கு துணை போகல, எல்லா இவர்களில் யாரையும் நீ விட்டுறாத. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, ரெண்டு வயது குழந்தையிலிருந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரைக்கும் அனைவரும் கொலை செய்யப்பட்டார், எல்லாரும் கொலை செய்யப்பட்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுல மீதமாக இருந்தது ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான். அவங்க தான் பிற்காலத்துல இமாம் ஜைனுல் ஆபிதீன் அப்படிங்கிற பெயரால இந்த உலகத்தில் பிரபல்யமானவர்கள். இமாம் ஜைனுல் ஆபிதீன் அந்த நேரத்துல ரொம்ப என்ன செய்யறாங்கன்னா அவங்க உடல்நிலை சரியில்லாமல் கிடந்தனால என்ன செஞ்சுட்டாங்க சொன்னா எதிரிகளை அவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. மற்ற அனைவரையும் கொலை செஞ்சுட்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்ல, போர் நடந்து கொண்டிருக்கு. நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல லுஹருடைய நேரம் வந்துருச்சு. லுஹருடைய நேரம் வந்துருச்சு. ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களா, ஆப்போசிட்ல இருந்த அந்த ஷிமிர் அப்படிங்கிற அந்த நபர்கிட்ட சொன்னாங்களா, ஷிமிர்கிட்ட போய் சொல்லுங்க, கொஞ்ச நேரம் போரை நிப்பாட்டி இருக்க சொல்லுங்க, லுஹருடைய நேரம் வந்துருச்சுன்னா அவங்க தொழுதுக்கணும். லுஹருடைய நேரம் வந்துருச்சு, நாங்க தொழுதுக்கணும். ஷிமர் சொன்னானா ஷிமர் சொன்னானா உங்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது, உங்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. நியமித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குடும்பத்தாருடைய தொழுகை அங்கீகரிக்கப்படாவிட்டால் உலகத்தில் யாருடைய தொழுகை அங்கீகரிக்கப்படும்? நியமித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்க என்ன செய்யறாங்க, தொழுவதற்காக நான் என்ன செய்ய மாட்டேன்னு சொன்னா போரை நிப்பாட்ட மாட்டேன்னு சொல்லிட்டா. ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னாங்களா, போருடைய நேரத்துல தொழக்கூடிய தொழுகை முறை இன்றைக்கு நாம் நிறைவேற்றுவோம். பாதி பேர் என்ன செய்வாங்க, போரிட்டு இருப்பாங்க, இன்னும் பாதி பேர் தொழுதுட்டு இருப்பாங்க. இவங்க தொழுது முடிச்ச பிறகு அவங்க வந்து போர்க்களத்துல வந்து நிற்பாங்க. போர்க்களத்தில் நின்றவர்கள் தொழுகைக்கு வருவாங்க. இன்றைக்கு என்ன செய்யறானா, ஸலாத்துல் ஹௌஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தொழுகை நிறைவேற்றி இந்த உம்மத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்லிட்டு போனாங்க. வாளின் நிழலில் இருந்தாலும் தொழுகை விடக்கூடாது. வாளுடைய நிழலுக்கடியில இருந்தாலும் உயிர் போகக்கூடிய தருணமாக இருந்தாலும் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரு தொழுகை விடக்கூடாது. சற்று யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம் தொழுகையினுடைய விஷயத்தில் எவ்வளவு பொடுபோக்கு, எவ்வளவு பொடுபோக்கு கையாண்டு கொண்டிருக்கிறோம்.
வாளுக்கு கீழே நின்றாலும் தொண்டையில வந்து கத்தி வைத்த அந்த நிலை என்ன செய்யறாங்க? தொழுகை விடல, தொழுகை நிறைவேற்றி காண்பித்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த இடத்துல ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடிபட்டு கடைசியாக அப்படியே வந்து நிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஜுர்ஆ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வேகமாக இழுத்து அவங்களுடைய கையை வெட்டுறதுக்காக வர்றான். கொஞ்சம் அப்படியே என்ன செய்யறாங்க, பின்னாடி நகர்றாங்க. பின்னாடி இருந்து சினான் அப்படிங்கிற ஒரு நபர் என்ன செய்யறான்னா அப்படியே முதுகுல ஒரு ஈட்டியால் அப்படியே குத்துறான். ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே கீழே விழுகிறார். ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே கீழே விழுகிறாங்க. கீழே விழுந்தவுடன் அவர்களுடைய தலையை அறுத்து எடுத்துக்கிட்டாங்க. தலையை அறுத்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு நேரா எங்க கொண்டு போய் சேர்க்கப்படுதுன்னு சொன்னா இப்னு ஜியாத் அவனுக்கு முன்னாடி கொண்டு வைக்கப்படுது. இப்னு ஜியாத் என்ன செய்யறான்னு சொன்னா அவன் சொன்னானா, அல்லாஹ் மேல சத்தியம் மட்டும் சொல்றேன், அல்லாஹ் மேல சத்தியம் மட்டும் சொல்றேன், நான் இறந்த பிறகும் இவ்வளவு அழகான ஒரு முகத்தை நான் பார்த்தது கிடையாது. இறந்த பிறகும் கூட ஒரு முகம் இவ்வளவு அழகாக இருக்குமா அப்படின்னு நான் பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையை ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த தலையை கேவலப்படுத்தும் விதமா என்ன செய்யறாங்க சொன்னா கையில் இருந்த ஒரு சின்ன குச்சியால என்ன செய்யறாங்க சொன்னா ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உதட்டை அப்படியே தட்டி கொடுக்குறான், உதட்டை அப்படியே அடிக்கிறான். அந்த இடத்துல ஒரு சஹாபி இருந்தாங்க. அந்த சஹாபி என்ன சொன்னாங்களா, அந்த சஹாபி எந்திரிச்சு சொன்னாங்களா, ஓ மூதேவியே, உன்னுடைய குச்சியை அந்த உதட்டை விட்டு நகர்த்தி என்று சொன்னால் இந்த உதட்டின் மீது நபியினுடைய உதடு பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். எது மேல நீ வச்சிட்டு இருக்க உன்னுடைய கையை? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து எல்லாத்தையும் இழந்தார்கள், ஆனால் அல்லாஹை மட்டும் இழக்கவில்லை. எதை அழகா சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ்வை அடைந்தவன் அனைத்தையும் அடைந்து விட்டான், இந்த உலகத்தில் அல்லாஹ்வை இழந்தவன் அனைத்தையும் இழந்து விட்டான். இந்த உலகத்தை நாம் எதெல்லாம் அடைஞ்சிருக்கோம், இந்த உலகத்தை அடைவதற்காக அன்னைக்கு நாம் எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை புறக்கணித்து நபியினுடைய சுன்னத்துகளை உதறி தள்ளிவிட்டு காசு பணங்களுக்கு பின்னால் ஹராம் ஹலால் அப்படிங்கிற எந்த விதமான உணர்வும் இல்லாமல் அப்படியே என்ன செய்யறேன்னா காசு கிடைத்தால் போதும், இன்பம் கிடைத்தால் போதும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பெரிய சமுதாயம் ஓடிக்கொண்டு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதோ சில நபர்கள் மீது செய்த கிருபை அல்லாஹ் என்ன செஞ்சானா அது மாதிரி அந்த துர்காரியங்களிலிருந்து சில நபர்களை பாதுகாத்து வச்சிருக்கான். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தையும் சற்று யோசிச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய நிலைமை எப்படி போயிட்டு இருக்கு, நம்முடைய நிலைமையை எப்படி போயிட்டு இருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போ யசீத் முப்பத்தி ஒன்பது வயசுல மரணித்தானோ அதற்கு பிறகு யசீதுடைய மகன் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த ஆட்சியில வந்து உட்காரு. கிட்டத்தட்ட உலகத்தினுடைய மூன்றில் இரண்டு பகுதி ஆட்சி.
மூன்றுல ரெண்டு பகுதி ஆட்சி. என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த ஆட்சி பீடத்துல வந்து உட்கார்றார். நாற்பது நாள் நாற்பது நாள் ஆட்சி பீடத்துல உட்கார்ந்துட்டு நாற்பத்தி ஓராவது நாள் என்ன செய்யறாருன்னு சொன்னா தன்னுடைய குடும்பத்தார்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அவர் சொன்னாராம், இந்த ஆட்சி நான் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனம் இது என்னுடைய தந்தை யசீத் நபியினுடைய குடும்பத்தை கொன்று அடைந்தது. சொன்னாலா என்னுடைய தந்தை யசீத் அநியாயக்காரர், என்னுடைய தந்தை யசீத் அநியாயக்காரர், அதற்காக என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா அவருக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியாது. சொன்னா இந்த ஆட்சி கட்டிலுக்கு கீழே நபியினுடைய குடும்பத்தின் ரத்தம் கிடக்கு, எந்த ஆட்சி கட்டிலின் கீழ் நபியினுடைய குடும்பத்தின் ரத்தம் கிடக்குமோ அநியாயமாக கொல்லப்பட்டு அந்த ஆட்சி எனக்கு தேவையில்லை, யார் வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, ஒரு மிகப்பெரிய அரசாட்சியை துறந்து போயிட்டார். அதற்கடுத்து ஆட்சியின் பக்கம் திரும்பி கூட பார்க்கல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஆட்சிக்காக, பதவிக்காக, நாலு காசுகளுக்காக எவ்வளவு இன்னைக்கு நம்மளை நம்முடைய தீனை விற்று கொண்டிருக்கோம், நம்முடைய தீனை விற்று கொண்டிருக்கோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு கொடுத்துட்டு போன மிகப்பெரிய ஒரு பாடம், இந்த உலகத்துல அல்லாஹ்விற்காக நீங்கள் எதையும் இழந்து விடுங்கள், அல்லாஹ்வை இழந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வை இழந்தால் அனைத்தையும் இழந்தீர்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை அடைந்து விட்டால், அல்லாஹ்வை பெற்றுக்கொண்டால் நீங்கள் அனைத்தையும் பெற்று விட்டீர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹர்ரம் அப்படிங்கிறது வருடத்தினுடைய ஆரம்பம். இந்த நேரத்துல எல்லாரும் ஒரு உறுதி எடுக்கணும், என்னுடைய பழைய வாழ்க்கை வேறு, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து இந்த ஹிஜ்ரி வருடம் இதுவரைக்கும் கழிந்த இது வாழ்க்கை வேறு, இதற்கு பிறகு நான் வாழக்கூடிய வாழ்க்கை வேறு. உறுதி எடுக்கணும், என்னுடைய வாழ்க்கையில தொழுகையை நான் விடமாட்டேன். உறுதி எடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அதே போல நம்முடைய வாழ்க்கையில உறுதி எடுக்கணும், நான் பொய் பேச மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன், யாருக்கும் அநீதம் இழைக்க மாட்டேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய தொழுகையில நாம் பேணுதலை கொண்டு வர வேண்டும். யார் தொழுகையாளிகளாக இருக்கோமோ அவர்கள் தொழுகையை அழகுபடுத்துங்கள், தொழுகையை இன்னும் மெருகூட்டுங்கள். யார் தொழுவதற்குண்டான பழக்கத்தை இன்னும் கொண்டு வரலையோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த பழக்கத்தை கொண்டு வரணும். அல்லாஹ்விற்காக இந்த உலகத்தில் வாழ்வோம், இந்த உலகத்திலிருந்து அல்லாஹ்விற்காகவே செல்வோம். நாளைய கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுதே அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்த நிலையில் நாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.